வணக்கம். 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமைக்கான ராசி பலன்கள். மேஷம், பணியிலும் நிதியிலும் முன்னேற்றமான காலம். சில சிக்கல்கள் நேரிடலாம். தைரியமாக செயல்பட சிறப்பாக முடியும். இன்று விநாயகருக்கு அருகம்புல் சார்த்தி வணங்குதல் நன்மை. ரிஷபம், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பழைய நண்பர்களுடன் சந்திப்பு நேரிடும். பணவரவு சீராக இருக்கும். சிவபெருமானுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வணங்குதல் நன்மை. மிதுனம், புதிய யோசனைகள் தோன்றும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உறவினர்களின் ஆதரவு உங்களை தேடி வரும். துர்க்கை அம்மனை வணங்கிட நல்லது நடக்கும். கடகம், செலவுகள் சிறிது அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. சண்டை சச்சரவுகளை அவசியம் தவிர்க்க வேண்டிய நாள். இன்று சந்திரனுக்கு வெள்ளை பூசார்த்தி வணங்குதல் நன்மை. சிம்மம், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உழைப்புக்கு ஏற்ற மரியாதை கிடைக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சூரியனுக்கு தாமரை பூசார்த்தி வணங்குதல் நன்மை. கன்னி, நல்ல செய்தி ஒன்று தேடி வரும். பழைய பிரச்சனைகள் தீரும். மனதில் நிம்மதி பெருகும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது சிறப்பு. துலாம், உற்சாகம் அதிகரிக்கும் நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி வரும். பணவரவு சீராக இருக்கும். மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்குதல் நன்மை. விருச்சிகம், சிறிய சிக்கல்கள் வந்தாலும் சீராக தீர்ந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்குதல் சிறப்பு. தனுசு, உங்கள் முயற்சிக்கு ஆதரவு கிடைக்கும். பயண யோகம் உண்டு. மன நிம்மதி ஏற்படும். ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி வணங்குதல் நன்மை. மகரம், பணவரவு சீராகும். குடும்பத்தின் நலம் பெருகும். உறவுகள் சந்திப்பால் நன்மை உண்டு. நவக்கிரகங்களுக்கு நெய்விளக்கேற்றி வணங்குதல் நன்மை. கும்பம், சிறு குழப்பங்கள் தீரும். புதிய திட்டங்களின் வெற்றி கிடைக்கும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்கிட வேண்டும். மீனம், புதிய வாய்ப்புகள் வந்தடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. இன்றைய நாள் உங்களது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.